நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் நலம் விரும்பி ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். ஸ்ரீ காலபைரவரின் கருணையினாலும் அருளாலும் நோய் நொடி இல்லாமல் உங்கள் இல்லங்களில் எப்பொழுதும் இன்பம் பொங்கட்டும் என்று ஸ்ரீ காலபைரவரை வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். இன்று நாம் குரு பகவான் மீன ராசியில் அமர்ந்து காலபுருஷனுக்கு அயன சயனத்தில் அமர்ந்து வக்கரமாகிறார். ஆட்சி வக்கரம் இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் உத்திரட்டாதி நாலாம் பாதத்துல நின்று வக்கரம் ஆகுறாரு. அப்படி வக்கரமாகி அந்த உத்திரட்டாதி இந்த நாலு பாதத்துக்குள்ளேயே அவர் போயிட்டு வர்றாரு சனியுடைய நட்சத்திரத்துல. அதுதான் அங்க, ஏன்னா சனியினுடைய பார்வையில் குரு இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது sani atchi vakram இருபத்தி மூணு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட நூத்தி பதினெட்டு நாட்கள் குரு ஆட்சி வக்கரத்தில் சனி பார்வையில் அவரும் ஆட்சி வக்கரத்தில் இருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது சனி பகவானோ ஏற்கனவே நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இருந்து இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட அவருமே போய் பாத்தீங்க அப்படின்னா கும்பத்துல ஒரு இருபத்தெட்டு நாட்கள், மகரத்துல நூத்தி நாலு நாட்கள் அமர்ந்து ஆட்சி வக்கரத்தில் குருவை மூன்றாம் பார்வையாக பார்க்கிறார். இப்படி இருக்கும் பொழுது ரெண்டு கிரகம் ஆட்சி வக்கரம் ஆயிடுச்சா? அடுத்தது ஒருத்தர் வந்து சேர்றாரு பின்னாடியே. பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இருந்து ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் புதன் ஆட்சி உச்ச வக்ரம். அப்ப நீச்சமான ஒரு பலனை கொடுக்கும் குரு பார்த்தாலும். கிரகங்கள் வக்ரமாகும் பொழுது அதனுடைய இயல்பு தன்மைக்கு மாறுபட்டு இருக்கும். ஆனா குரு மட்டும் இருக்கிற ஒன்பது கிரகங்கள்ல குரு மட்டும் என்ன ஆகும் அப்படின்னா, எங்க நின்று அவர் வக்ரம் ஆனாலும் அந்த பார்வை பலன் ஓரளவுக்கு நல்ல பலனையே அவர் கொடுக்கும். நூறு பர்சன்ட் நூ உதாரணமா ஒரு நூறு பர்சன்ட் அவரால் நல்ல பார்வை கொடுத்துக்கிட்டு இருந்தாரு அப்படின்னா, இந்த மாதிரி ஆட்சி வக்கரமாகும் பொழுது அதனுடைய தன்மையில வேணா ஒரு நாற்பது பர்சன்ட் குறையும், அவ்வளவுதான். ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். அப்படி இருக்கும் பொழுது குரு பகவான் தான் நிற்கும், அதாவது உங்களுடைய ராசி எந்த ராசியோ அந்த ராசிக்கு ஒன்னு மூணு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இந்த இடங்களுக்கெல்லாம் கோச்சாரத்தில் வரும் பொழுது அவரு கொஞ்சம் அசுப பலன்களை கொடுப்பாரு. பார்வை மாறுபடும், இருக்கிற இடத்த குரு கெடுப்பாரு. அடுத்தது ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னு இந்த இந்த இடத்துல உங்க சந்திரனுக்கு நின்றார் என்றால் அந்த இடத்துக்கு சுப பலன்களை அவர் கொடுத்து விடுவாரு.
ஆனா சனி பகவானோ தான் நிற் உங்களுடைய சந்திரன் ராசிக்கு மூணு ஆறு பத்து பதினொன்னுல நிற்கும் பொழுது மட்டும்தான் நல்ல பலனை கொடுப்பாரு. உபஜயஸ்தானம் வாங்க, உங்களை தூண்டி நீங்க செய்ய எடுக்கக்கூடிய முயற்சி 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 கடைசியா ஜெயிச்சிடலாம். அதை தான் அந்த கிரகம் கொடுக்கும். அஞ்சு ஒன்பதுல நிற்கும் பொழுது சனி பகவான் உங்க சந்திரன் ராசிக்கு சுமாரான பலனை கொடுப்பார்கள். அதே நேரத்துல ஒன்னு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு இந்த இடங்கள்ல நிற்கும் பொழுது ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிற இந்த போர்வைக்குள் இருந்து கொண்டு அவர் அசுப பலன்களை தந்து கொண்டு இருப்பார். இதுதான் இங்க குரு சனி இவர்களுக்குள்ள உள்ள ஒரு நிற்கும் இடத்திற்கு தகுந்த மாதிரி அது எந்த ராசியாக இருந்தாலும் இந்த பலன் தான். இது பொது பலன். புதனை பொறுத்த வரைக்கும் அவரு வக்ரமாகிறது வந்து வக்ரமாகும் பொழுது பெரிய பாதிப்பை கொடுக்க மாட்டார். புத்தியில கை வைப்பாரு. மாமன் காரகன் இல்லையா, அந்த இடத்துல கொஞ்சம் கையை வைப்பாரு. இந்த ரெண்டு இடங்கள் மட்டும்தான் கையை வைப்பாரு. மற்றபடி உங்களுடைய ஃபைனான்ஸ், நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் இதெல்லாம் கொஞ்சம் தடுமாற்றத்தை கொடுப்பாரு. குரு போன ஜென்ம கர்மாவை கொண்டு வந்து கொடுப்பாரு. அவர் நிற்கக்கூடிய இடத்துல கொஞ்சம் அகங்காரத்தையும் அகந்தையையும் கொடுப்பாரு குருவை பொறுத்த வரைக்கும். இங்க நின்னுகிட்டு சனி பகவான் அவர் நிக்கிற இடத்துல, அவர் உங்களுக்கு எந்த இடத்துல நிற்கிறாரோ, எந்த பாவத்துல நிற்கிறாரோ அதன் வழியாக அந்த கர்மாவை நீ அனுபவி அப்படின்னு இருக்கிறதையெல்லாம் நல்லா அனுபவி அப்படிங்கிறத அனுபவிக்காம விடமாட்டாரு. அது யாரா இருந்தாலும் சரி. சோ உயரத்தில் இருக்கக்கூடிய அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் சனி பகவான் எந்த பாவத்துல கோச்சாரத்துல வந்து நிற்கிறாரோ அந்த இடத்தின் வழியாக, அந்த பாவத்தின் வழியாக அந்த செயல் துரிதமாக நடைபெறும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான். சோ இதுதான் இப்ப கிரகங்கள் இருக்கக்கூடிய பலன்கள். வக்கரம் என்பது பின்னோக்கி நகர்வது மாதிரி இருக்கும், ஆனா நட்சத்திரங்கள் முன்னோக்கி செல்லும். ஏன்னா கிரகம் சுழற்சி சுழற்சி தானே. ராகு கேதுவை தவிர, சூரியன் சந்திரன் தவிர பாக்கி எல்லாமே வக்ரகதியில் போகக்கூடிய கிரகங்கள் தான். சரி, இப்படி இருக்கும் பொழுது ரெண்டு பிரிவா இதை பிரிச்சுக்குவோம். ஏன் அப்படின்னா ஏற்கனவே சனிக்கு தனியா கொடுத்தாச்சு. இப்ப குரு நூத்தி பதினெட்டு நாட்கள் வக்ரகதியில் உட்காரும் பொழுது ஒரு இருபத்தி மூணு நாட்கள் புதனும் ஆட்சி வக்கரமாக உச்ச வக்கரமாக நிக்க போறாரு. அப்ப இந்த ரெண்டு பிரிவுக்குள்ளார என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகிறார்கள் பனிரெண்டு ராசிக்கு இந்த மூணு கிரகங்கள் ஆட்சி ஆட்சியில் வக்கரமாகி இருக்கும் பொழுது அதை பற்றி நம்ம பார்ப்போம் ஒவ்வொரு ராசியா. வாங்க ராசிக்குள்ள போவோம். மேஷ ராசி நேயர்களே, உங்க ராசியில அஸ்வினி, பரணி, கிருத்திகைன்னு மூணு நட்சத்திரம் இருக்கு. மேஷ ராசியோடைய அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அப்படி இருக்கும் பொழுது பஞ்சபூத தத்துவத்திலேயே நெருப்பு ராசியாகவும் பூமிக்கு காரகனாகவும் இருக்கக்கூடியது மேஷ ராசி. அப்படிப்பட்ட மேஷ ராசியில குரு பகவான் நட்பு தான். ஏன்னா மூல திரிகோணத்துல நிக்கிறார் இல்லையா? பாக்கியஸ்தானத்துக்கு ஒன்பது பன்னெண்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். அப்பேற்பட்ட குரு பகவான் விரயத்துல அமர்ந்து விரய குருவாக இருக்காரு. சுப விரயமா மாத்திக்கலாம். ஏன் அப்படின்னா சனியோடைய சாரத்துல அமர்ந்து இருக்காரு. சனியும் குருவும் உங்க ராசிக்கு தர்ம கர்மாதிபதி. அப்ப தர்மத்தின் மூலியமாக கர்மாவை கழிக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சனியோடைய மூன்றாம் பார்வையில் குரு பகவான் அமர்ந்து இருக்கிறாரு. குலதெய்வ வழிபாடும் தான தர்ம வழிபாடுகளும் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதே நேரத்துல உங்களுடைய செவ்வாய் பகவான் இந்த காலகட்டங்கள்ல உங்க ராசியில அமர்ந்து இருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரு rishabam mithunam இது வரைக்கும் போயிட்டு இருப்பாரு. குருவோட இதுல ரெண்டாம் இடம் மூன்றாம் இடத்துல இருப்பாரு. உஷ்ணமான ராசி இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது பனிரெண்டாம் இடத்தில் குரு வந்து அமரும் பொழுது அதுவே நிறைய விரயங்கள் கொடுக்கும். ஆனா இப்ப ஆட்சி வக்கரத்துல அமர்ந்து கொடுக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கும்? கொஞ்சம் சோம்பல், அலட்சியம் இவையெல்லாம் வந்து சேரும். முன்கோபம் அதிகமா வரும். ஏன்னா ஏற்கனவே ராகு வேற வந்து உட்காந்துருக்கு உங்க ராசியில. அதனால உங்களுடைய முன்கோபமே உங்களுக்கு முயற்சி தடையாக வந்து நிற்கும். அதை கொஞ்சம் குறைச்சிக்கணும். கேது பகவான் உங்க பாவத்தை ஏழாம் இடத்துல இருந்து உட்காந்து பார்க்கிறாரு. அப்ப நிறைய கொஞ்சம் தடைகள் வரும், முயற்சி தடை வரும். ஏன்னா பத்துல வேற சனி உட்கார்ந்துருக்காரு ஆட்சி வக்கரமாக. உங்க ராசிக்கு அவர் பாதகாதிபதியாக இருந்தாலும் கூட அவர் வந்து அங்க ஆட்சி வக்கரத்தில் குரு பகவானை மூன்றாம் பார்வையாக பார்த்து கொண்டு இருப்பதனால் கொஞ்சம் அந்த முயற்சி எல்லாமே தடை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் சொல்ல போனா பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த இருபத்தி மூன்று நாட்கள் மூணுக்கும் ஆறுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி உச்ச வக்கரத்தில் பன்னெண்டுல இருக்கக்கூடிய விரயசனியை அவர் பார்த்து கொண்டு இரு விரய குருவை பார்த்து கொண்டு இருக்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது குரு புதனை பார்க்கிறாரு, புதன் குருவை பார்க்கிறாரு. ரெண்டு பேருமே பகை கிரகம். உங்களுக்கு மூணுக்கும் ஆறுக்கும் அதிபதி, உங்க ராசிக்கு ஒரு சமமான கிரகம். ஆனா குருவுக்கும் புதனுக்கு ஆகாதே. அப்ப என்ன ஆகும்? உங்க புத்தியில் தடுமாற்றம், உங்க புத்தி எடுக்கக்கூடிய முடிவினால் தேவையில்லாத விரய செலவுகள் இவையெல்லாம் அந்த இருபத்தி மூன்று நாட்கள் வந்து சேரும். முயற்சி, ஒரு முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் பிளான் பண்ணி எப்படி எடுக்கணும்னு எடுக்கணும். நம்ம அப்படி எடுக்காம நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, அதாவது விரலுக்கு இழத்த நீராக எப்ப எப்படி போய் அந்த முயற்சியை செய்யணும், அந்த வேலையை செய்யணும், திட்டமிடாமல் போய் நிக்கிறதுனால பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த இருபத்தி மூணு நாட்கள் கொஞ்சம் நீங்க செய்யக்கூடிய அந்த முயற்சி, அந்த அலைச்சல், இவையெல்லாம் வீண் அலைச்சலாக வீண் முயற்சியாக போகாம பாத்துக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, கம்ப்ளீட்டா எதுக்கு போறோம், ஏன் போறோம், எப்ப போறோம், போற இடத்துல அந்த பர்சன் இருக்காரா என்ன, போகக்கூடிய இடத்துக்கு என்னென்ன தாஜுவேக்கள், என்னென்ன ஃபைல்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போகணுமோ அதெல்லாம் க பக்காவா இருக்கான்னு ஒண்ணுக்கு ரெண்டு திருப்ப செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க போறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரிங்களா? குரு விரய குருவாக வந்து உக்காந்துருந்தாலும் உங்களுடைய சுகஸ்தானத்தை நான்காம் பா ஐந்தாம் பார்வையாக திரிகோணத்தில் உங்க நாலாம் இடத்தை பார்க்கிறாரு. இதனால் வரைக்கும் தாய்க்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இவையெல்லாம் உங்களுக்கு ஒரு நிவர்த்தி ஆகும். அவங்க உடல்நிலை நல்ல மேன்மையில் இருக்கும். நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய தாய்மார்களுக்கு, மேஷராசியோடைய தாய்மார்களுக்கு, உங்களுக்கு வண்டி, வாகனம், நிலம் இதெல்லாம் வாங்கலை, நான் அதை அதுல முயற்சி எடுத்தாலும் தடை இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் முயற்சி எடுங்க. கண்டிப்பாக அது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். திரிகோண சந்திப்புல இருக்கிறதுனால சனி பாக்குறாரு, ஆட்சி வக்கத்துல இருந்து தான் பாக்குறாரு. அதனால ஒண்ணும் பெரிய பாதிப்பை அங்க கொடுத்துற மாட்டாரு. எப்படி விரயம் ஆகணும், ஏன்னா சனி மூன்றாம் பார்வையாக விரயத்தை பாக்குறாரு குருவை. குரு உங்களுக்கு பெரும் பணத்துக்கு அதிபதி, அது ஒரு விரயத்தை ஏற்படுத்தணும். சுகஸ்தானத்தை பார்க்கும் பொழுது சுகத்திற்காக பணம் விரயமாகிறது சிறப்பு. அப்படி எடுத்துட்டு போயிடுங்க. சரிங்களா? அடுத்தது உங்களுடைய ஆறாம் இடத்தை பாக்குறாரு. கடன் இருந்ததுன்னா தயவு செய்து வரக்கூடிய பணத்தை இப்ப போய் அடைச்சிருங்க. மைத்திரை முகூர்த்த நேரத்துல அடைச்சாலும் சரி, இல்லை இப்போ போய் நீங்க பணம் வந்த உடனே நாள்பட்ட கடன், அது பேங்க்ல நகை கடனா இருக்கலாம், இல்ல வீட்டு கடன், ஏதோ ஒண்ணு, கார் லோன் எது இருக்குதோ அதையெல்லாம் இஎம்ஐ இருந்தா கூட எல்லாத்தையும் கட்டி க்ளோஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை இங்கு குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதனால கொஞ்சம் பார்த்துக்கங்க இந்த காலகட்டத்துல, அதை முடிச்சிட்டீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். அடுத்தது ஒன்பதாம் பார்வையாக எட்டாம் இடத்தை சனியும் குருவும் இணைந்து பார்க்கிறார்கள். அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறாங்க. ஆயுள் விருத்தி உண்டு. உங்களுக்கு ஏதாவது நோய் இருக்குது, இல்ல ஏன் உங்க மனசுக்குள்ளேயே யாராவது எனக்கு பில்லி சூன்யம் வச்சிருப்பாங்களோ, செய்வனை பண்ணிருப்பாங்களோ, அது மாதிரி நிறைய கேட்கக்கூடிய நண்பர்கள் இருக்காங்க. அப்படியெல்லாம் இரு அப்படியெல்லாம் ஒரு எண்ணம் தாட்ஸ் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்ப போய் நீங்க உங்களுடைய குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த நூத்தி பதினெட்டு நாட்குள்ள எப்ப முடியுதோ அப்ப போய் உங்க குலதெய்வ வழிபாட்டை மேற்கொண்டு வந்தீங்கன்னா மிக சிறப்பான ஒரு பலனை கண்டிப்பாக கொடுக்கும். வெளிநாட்டு யோகத்தை கொடுக்கும். ஏன்னா ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி போய் கடல் ராசிகள் அமர்ந்து எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது எட்டு பன்னெண்டு சம்பந்தப்படுது. அப்ப வெளிநாட்டு யோகம், எட்டுனா வெளிநாடு கடத்தல் அப்படின்னு பேரு. அப்ப வெளிநாட்டுக்கு கடத்தக்கூடிய, அது நீர் ராசியில் இருந்து நீர் ராசியை பார்ப்பதனால் வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய செய்திகள் இவையெல்லாம் சிறப்பாக கொடுத்துரும். சரிங்களா?
அடுத்தது உங்களுடைய குழந்தைகள் ஸ்தானத்திற்கு எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு குரு பகவான். அப்ப பிள்ளைகளுக்கு அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இவையெல்லாம் கொஞ்சம் வரும். அது என்னன்னு மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டீங்கன்னா நல்லது. அது கேஸ் ட்ரபிள் இல்லாம பார்த்துக்கங்க. வளர்ந்த பிள்ளைங்க ரொம்ப லேட்டா நைட் டியூட்டி பாக்குறவங்க இல்ல நைட்டு உட்காந்து படிக்கிறவங்களுக்கு அடிக்கடி ஏதாவது சாப்பாடு எடுத்துக்கணும்னு சொல்லுங்க. ஏன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்க பிள்ளைகளுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அஷ்டமத்துல சனி உட்கார்ந்துருக்காரு, ஆறாம் இடத்துல சனி சாரி அஷ்டமத்துல குரு, ஆறாம் இடத்துல சனி உட்கார்ந்துருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது கொஞ்சம் படுத்தும். அதனால பிள்ளைகளுடைய உடல் உபாதைகள் இருந்து இது பண்ணணும் அப்படின்னா அவர்களுடைய சாப்பாட்டு வழிமுறைகளை கொஞ்சம் கவனம் செலுத்தக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். கணவன் மனைவி உறவுகள் என்பது கேது ஏற்கனவே ஏழுல போய் உட்காந்துட்டாரு, அதனால கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். ஆனா அடுத்தவர்களுடைய தலையீடு இல்லாமல் இருந்ததுன்னா உங்க பிரச்சனையை நீங்களே பார்த்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லாம போகும். இல்ல அப்படின்னா பிரச்சனைகள் பெருசாக வெடிக்கும். சரிங்களா? அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. தந்தைக்கு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது, அதுல கொஞ்சம் கவனம் செலுத்திக்கிங்க. தொழிலாளர்கள், பணிபுரியவர்கள் இவங்கெல்லாம் யாரெல்லாம் போய் ஒரு கம்பெனியில வேலை செய்யறாங்களோ அவங்கள்ட்ட வேலை பளு அதிகமாக இருக்கும். அதனால உங்களுக்கு ஒரு மாதிரி சோம்பல் அதிகமாகும், இல்ல டயர்னஸ் கொடுக்கும். ஏன்னா பத்தாம் இடம் ஜீவனம், அந்த ஜீவனத்துக்கு காரகனே அங்க ஆட்சி வக்கரமாக அமர்ந்து உட்காந்துக்கிட்டு இருக்காரு. செவ்வாய் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக கரெக்டா அது வேலையை அது பண்ணிட்டு போகும். ஆனா அது ராகுவோட உட்காந்துக்கிட்டு அங்க நெருப்பு ராசிக்குள்ள ராகு இருக்கிறதுனால அது பாம்பு நெருப்புக்குள்ள கிடக்குது. அப்படி இருக்கும் பொழுது அது உங்களுக்கு உடல் உபாதைகளை அதிகமாக கொடுக்கும், சோம்பல் கொடுக்கும், உடம்பு எப்ப பார்த்தாலும் வலிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு தன்மையை கொடுக்கும். அதனால கொஞ்சம் உடல் நலத்தை பேணிக்காலுங்க, நல்லா தூங்குங்க, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். செவ்வாய்க்கிழமை தோறும் காரம் உப்பு இதை ரெண்டையும் தவிர்த்து சாப்பிட்றது ரொம்ப நல்லது. எவ்வளவு குளிர்ச்சியா சாப்பிட முடியுமோ அதை சாப்பிட்றது இந்த காலகட்டத்துல மிக சிறப்பான ஒரு பல் பலன் உங்களுக்கு கொடுக்கும். ஆடம்பர பொருள்கள், வீடு, மனை இதெல்லாம் புதுப்பிக்கலாமா இந்த காலகட்டத்துல அப்படின்னா இப்போதைக்கு அது வேண்டாம். இருக்கிறத அப்படியே சர்வே பண்ணிக்கிட்டு நீங்க பிள்ளைகளுக்காக செலவுகளோ இல்லை பிள்ளைகளுக்கு ஏதாவது நீங்க சேர்க்கணும் அப்படின்னா அந்த சேமிப்பையோ இல்லை அணிகலன்கள் வாங்குறதோ அதையெல்லாம் இந்த காலகட்டத்துல வச்சுக்கிங்க. சரிங்களா? அது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். சிக்கனமா செலவு பண்ணணும். ரொம்ப பணம் எவ்வளவு வருது என்ன பண்றோங்கிற அந்த டேட்டா வச்சுக்கிட்டு செலவு பண்ணீங்கன்னா மட்டும்தான் இந்த காலகட்டத்தை கடக்க முடியும். ஏன்னா சனி சுகஸ்தானத்தை பாக்குறாரு, குருவும் பாக்குறாரு. ஆனா கொஞ்சம் அதுல எல்லாம் தடங்கள், ஒரு அஞ்சு ரூபாய் செலவு பண்ண இடத்துல ஐம்பது ரூபாய் செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையை அந்த நேரத்துக்கு உருவாகுறப்ப நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. அதனால அது கொஞ்சம் பார்த்துக்கங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய வார்த்தைகள்ல நிறைய தடுமாற்றம் ஏற்படும். எச்சரிக்கையாக பேசணும் ஒண்ணு. ரெண்டாவது, கோபத்தை குறைச்சிக்கிங்க. நிறைய விஷயங்கள்ல குடும்ப விஷயத்துல நிறைய தர்ம சங்கடங்களை எதிர்நோக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா ஏழுல கேது போய் உட்காந்துட்டு இருக்கு, அதனால ராகு இங்க உட்காந்துருக்கு. நீங்க நினைக்கிறதுக்கும் நடக்கிறதுக்கும் நிறைய கேப் இருக்கும். கொஞ்சம் கேப் இருந்தா சரி பண்ணிக்கலாம். அதனால நீங்க அதை கொஞ்சம் பார்த்துக்குங்க. தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை இதனால் ஏற்பட்டு விரயங்கள் தவிர்க்க முடியாமல் போகும். கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சு கொஞ்சம் பிளான் பண்ணீங்கன்னா ஜெயிக்க முடியும். அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் அமைதி காக்கவும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஒன்பதுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன் ஆட்சி வக்கரத்தில் இருந்து பாக்கிய தடை ஏற்படும். அதனால கொஞ்சம் கவனமாக பழகும் போதும் சரி பேசும் போதும் சரி மிக கவனத்தோடு இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு வார்த்தையில் இருந்து வாயில் இருந்து வரக்கூடிய வார்த்தையினால் வம்பு வழக்கு இவையெல்லாம் வருவதற்கு ஏதுவாக இருக்கும். ரொம்ப கோபம் வரும். ஏன்னா ராசிநாத ராசியிலேயே வந்து ராகுவோட இணைஞ்சு நிக்கிறான். அடுத்தவர்களுடைய குறை நக்கீரன் மாதிரி முன்னாடி வந்து நிற்கும். இதை எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிக்கிட்டு உலகம் இப்படிதான் மனிதர் இப்படிதான் இருப்பாங்கன்ட்டு போனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம். எந்த ஒரு பொழுதிலையும் எந்த ஒரு நிமிஷத்திலையும் நிதானத்தை இழக்காம இருந்தீங்கன்னா ஜெயிக்க முடியும். அது இந்த நூத்தி பதினெட்டு நாட்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்க. அதுல இந்த இருபத்தி மூன்று நாட்கள் புத்தி என்ன சொல்லுது அப்படிங்கிறப்ப இது சொ இப்ப நம்ம புத்திக்கு வந்து ஒண்ணு சொல்லும் பொழுது ஒண்ணு யோசிக்கும் பொழுது அறிவுக்கு அது ஒத்து வருமா நடைமுறைக்கு ஒத்து வருமான்னு இந்த ரெண்டு கேள்வியை கேட்டுக்கிட்டே இருங்க. அது அப்படி கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஓரளவுக்கு சமாளிச்சிடலாம். அடுத்தவர்களுடைய முகசுதிக்கு நீங்க ஆளாகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அடுத்தவன் பாராட்டுறானேன்னு சொல்லி வாக்குறுதி அள்ளி கொடுத்து வம்புல போய் மாட்டிக்காதீங்க. திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு போராட்டமான கடுமையான ஒரு காலகட்டமாகத்தான் இருக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையுடன் செயல்பட்டீங்கன்னா வெற்றி நிச்சயம், லாபம் வரும். சரிங்களா? சரி, இந்த காலகட்டங்கள்ல குரு சனி புதன் மூணு பேர் மாட்டிருக்காங்க. அப்ப எந்த தெய்வத்தை வழிபட்டால் என்ன பண்ணலாம்? முதல்ல சுய கட்டுப்பாடு. என்ன அப்படின்னா, எனக்கு கோபம் வரும், ஏற்கனவே ராகு இருக்குது, என் ஆசைப்படலாம், பேராசைப்படமாட்டேங்கிறத டெய்லி சொல்லிக்கிட்டே எழுந்திரிச்சிருங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ராசியிலேயே சந்திரன் ராகு சேர்ந்து நின்னுதுன்னு வச்சுக்கீங்களேன், மனோகாரகனை பிடிச்சி இவன் ராகு பாடா படுத்திட்டு இருப்பான். ஏன்னா அவனுக்கு மனுஷ தலை, அதனால உங்களை படுத்தும். சரிங்களா? அதனால அதை முதல்ல யோசிச்சுக்கிட்டு பேராசைப்படாம, அதே சமயத்துல நீங்க இப்படிதான் அப்படிங்கிற அந்த ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள நீதி நேர்மையா போறது ரொம்ப ரொம்ப முக்கியம், யாராக இருந்தாலும் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும். ஒண்ணு. ரெண்டாவது ஒரு விஷயம், செவ்வாயும் ராகும் இணைஞ்சு கொஞ்ச நாள் நிக்க போறாங்க. இதுல குரு பகவான் சனி புதன் இவர்களும் வந்து மாட்டிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த காலகட்டங்கள்ல பிரதோஷ வழிபாடு ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா இந்த பாம்பையெல்லாம் உடலில் வைத்து கொண்டு இருக்கக்கூடியவன் சிவபெருமான், அவனை வழிபாடு செய்யணும் ஒண்ணு.
ரெண்டாவது ஒரு விஷயம், நவகிரகத்தை எல்லாம் ஆளக்கூடியவன், தன்னுடைய ராசிகளை எல்லாம் உடலில் வைத்து கொண்டு இருக்கக்கூடியவன் பைரவர். சோ அதனால சிவனின் அம்சம். அதனால பிரதோஷம் அன்று முப்பது முக்கோடி தேவர்கள் வந்து வழிபாடு செய்யக்கூடிய அந்த வேளையில நீங்க போய் அவனை வழிபாடு செய்து விளக்கேற்றி வைத்து எவ்வளவு விளக்கு ஏற்ற முடியுமோ. எப்பயுமே மேஷ ராசி நெருப்பு ராசி. நீங்க நெருப்பை கொண்டு ஹோமமோ யாகமோ வளர்க்க முடியாது. ஆனா நெருப்பை கொண்டு விளக்கேற்றி வைத்து நீங்க வழிபாடு செய்யும் பொழுது அது வெற்றி நிச்சயம். அது என்ன நினைச்சுக்கிட்டு நீங்க பண்ணீங்கனாலும் சரி, நல்லதை நினைத்து கொண்டு கோயிலில் விளக்கேற்றும் பொழுது மற்ற ராசிகளை விட மேஷ ராசிக்கு நெருப்பு ராசி என்பதனால் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அதனால பிரதோஷம் அன்று விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. அப்படி ஏத்தும் வர நந்திக்கு, அம்பாளுக்கு, சிவனுக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யணும். சரிங்களா? வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு சுண்டல் செய்து, அது ஏதோ ஒரு வகை கொண்டக்கடலையில வெள்ளை கருப்பு சின்னது பெருசுன்னு இப்ப டிசைன் டிசைனா வருது கொண்டக்கடலை. ஸோ அதுல கொஞ்சோண்டு, அது ஒரு புடியாது இருக்கட்டும், கொஞ்சோண்டு செய்து அந்த சுண்டலை மாலை கட்டி போட வேண்டாம், சுண்டலை கொண்டு போய் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வைத்து வழிபாடு செய்து விட்டு வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்க கையால கொடுங்க. அன்னதானம் முடியும் பொழுது கண்டிப்பாக கொடுங்க. வியாழக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் என்றால் கண்டிப்பாக நீங்க அன்னைக்கு ஒரு அன்னதானத்துக்கு ஒரு கிலோ அரிசியாவதும் நல்ல அரிசியா ஒரு கிலோ அரிசியாவது வாங்கி கொடுங்க. வியாழக்கிழமை தோறும் கோயில்ல போய் விளக்கேற்ற முடியுதோ இல்லையோ, வீட்டுல மஞ்சள் ஒரு புது அகல் விளக்க வாங்கி வச்சுக்கிட்டு அதுல மஞ்சளை தடவி ஃபுல்லா மஞ்சளாகவே அது இருக்கட்டும். அது இல்லை அப்படின்னா இப்ப மஞ்சள் கலர்லயே அகல் கிடைக்குது, அதுல நீங்க குங்குமம் வைத்து தீபம் ஏற்றி, முடிஞ்சவங்க நெய் தீபம் ஏற்றுங்க. ஏன்னா நெய் குரு பகவானுடைய காரம், நெய் வாசனை இருக்கும் இடத்தில் குருவும் மகாலட்சுமியும் இருப்பார். அதனாலதான் திருப்பதி தேவஸ்தானத்துல லட்டே நெய்யில பண்ணிட்டு இருக்காங்க. அதனால மகாலட்சுமி எங்க பார்த்தாலும் வாசம் செய்வாளாம் நெய் வாசம் அடிக்கும் இடத்தில். அதனால நெய் தீபம் ஏற்றி வீட்டுல வைத்து வழிபாடு செய்தீர்கள் என்றால் இந்த காலகட்டங்களை மிக விரைவில் கடந்து வந்துட முடியும். குலதெய்வத்தை தினமும் மனதார உருகி காமாட்சி விளக்கு ஏற்றும் பொழுது இல்லக விளக்குது இருள் கெடுப்பது அப்படிங்கிற அந்த வாசகத்தை சொல்லி நீங்க விளக்கேற்றும் பொழுது அந்த விளக்கொலியானது எப்படி இருளை நீக்குதோ அது மாதிரி உங்க வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இந்த கிரகங்களுடைய தோஷங்களில் இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல நிவர்த்தி கிடைக்கும் என்பது திண்ணம். அடுத்தது ரிஷபராசியில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.